வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வழக்கம் போல இயக்கம் எப்படி தந்திரமாக திட்டமிட்டு உக்ரைன் அரசின் அனுமதியுடன் பெரிய அளவில் வெடிப்பொருட்களை வாங்கினார்கள் என்பதை பார்க்க போறோம். உக்ரைன் அரசு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்குள் அந்த கப்பல் ஈழம் வந்து சேர்ந்தது. இந்த வரலாற்று சம்பவத்தின் சிறப்பம்சம் என்னவெனில், இந்த சம்பவம் முழுவதும் ஒரு விஷயத்தை தவிர கிட்டத்தட்ட முழுமையாக சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்டது. அதனால் புலிகள் மீது யாருக்கும் இறுதி வரை சந்தேகமே வரவில்லை. போன வீடியோவில் இதே போல வெளிநாட்டில் இயக்கம் செய்த ஒரு தரமான சம்பவத்தை பற்றி பார்த்தோம். ஆனால் இந்த சம்பவத்தை இயக்கம் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே உக்ரைன் நாட்டில் அரங்கேற்றியது என்பது கூடுதல் தகவல். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உக்ரைன் புலிகளுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள பல இயக்கங்களுக்கு மறைமுகமாக ஆயுதம் விற்று வந்தது. இதை பற்றி நாம் இங்கு சுருக்கமாக பார்த்து விடலாம். தற்பொழுது ரஷ்யாவுக்கும் உக்ரைன் நாட்டுக்கும் இடையே நடைபெற்று கொண்டிருக்கும் போர் பற்றி எல்லோருக்கும் தெரியும். நேட்டோ ரஷ்யாவின் மிகப்பெரிய எதிரியாகும். நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு பாதுகாப்பான பஃபர் ஜோன் மாதிரி செயல்படுவது உக்ரைன் நாடாகும். இதனால் தான் உக்ரைன் நாட்டோ குழுவில் இணைவதை ரஷ்யா கடுமையாக எதிர்க்கிறது. ஏனெனில் உக்ரைன் நாட்டோவில் இணைந்தால் ரஷ்யாவின் நம்பர் ஒன் எதிரி, அதாவது நேட்டோ படைகள் ரஷ்யா எல்லையில் வந்து முகாம்களை அமைத்துவிடும். இது ரஷ்ய நாட்டின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அதே போல யூரோப், ஆப்பிரிக்கா மற்றும் மிடில் ஈஸ்ட் நாடுகளுடன் ரஷ்யாவின் வர்த்தகத்துக்கு கருங்கடல், அதாவது பிளாக் சி மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அப்படியான நிலையில் உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் கருங்கடல் மீது நேட்டோ படைகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். இது ரஷ்யாவின் வர்த்தகத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சரி வாங்க, வரலாற்றில் சற்று பின்னோக்கி சென்று உக்ரைன் நாடு ஏன் புலிகளுக்கும் மற்ற போராளி இயக்கங்களுக்கும் ஆயுதம் வழங்கியது என்பதை பார்க்கலாம். கோல்டு வார், அதாவது பனிப்போரின் போது சோவியத் யூனியன், அதாவது யுஎஸ்எஸ்ஆர் தனது எல்லை பகுதியில் பெருமளவில் ஆயுத தொழிற்சாலைகளையும் ஆயுத கிடங்குகளையும் நிறுவியிருந்தது. அப்பொழுது உக்ரைன் உட்பட பல நாடுகள் ரஷ்யா நாட்டின் பகுதிகளாக இருந்தனர். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை அந்த காலப்பகுதியில் சோவியத் யூனியன் வீழ்ச்சியை கண்டது. இதனால் பல நாடுகள் பிரிந்து சென்றன. இந்த நாடுகள் அனைத்தும் எல்லை பகுதியில் இருந்த நாடுகளாகும். இப்போ என்ன நடந்ததுன்னா, நாடுகள் பிரிக்கும் போது ஒப்பந்தத்தின்படி ரஷ்யாவின் ஆயுதங்கள் எந்தெந்த நாடுகளில் இருக்கின்றனவோ அது அந்தந்த நாடுகளுக்கே சொந்தம் என்று முடிவானது. இதனால் உக்ரைன் உட்பட புதிய நாடுகளிடம் பனிப்போரின் போது ரஷ்யா குவித்து வைத்த அளவுக்கு அதிகமான ஆயுதங்கள் வந்து சேர்ந்தது. மேலும் ரஷ்யாவிடமிருந்து பிரிந்த பின்பு இந்த புதிய நாடுகளின் பொருளாதார நிலை சொல்லும் அளவுக்கு இல்லை. இதனால் வருமானத்திற்காக உக்ரைன் போன்ற முன்னாள் சோவியத் நாடுகள் இந்த ஆயுதங்களை நேரடியாக மற்ற நாடுகளுக்கும் மறைமுகமாக புலிகள் போன்ற இயக்கங்களிடம் விற்க ஆரம்பித்தனர். ஆனால் இங்கு நம்ம பார்க்க போகிறது உக்ரைன் நாட்டு அமைச்சரவை மற்றும் உள்துறை அமைச்சரின் ஒப்புதலோடு புலிகள் எப்படி பெரிய அளவில் வெடிப்பொருள் வாங்கினார்கள் என்பதுதான்.
முதன் முதலில் புலிகள் புலம்பெயர் தமிழர் ஒருவரின் பேரில் யூரோ உக்ரைன் கன்சல்டிங் ஏஜென்சி என்ற பெயரில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தை பதிவு செய்தனர். இது ஒரு ஷெல் கம்பெனியாகும். அதாவது இது ஒரு நிறுவனம் மாதிரி பதிவு செய்யப்படும், ஆனால் எந்தவித வர்த்தகத்திலும் ஈடுபடாது. இது பெரும்பாலும் பெரிய நிறுவனங்கள் டேக்ஸை ஏமாற்றுவதற்காகவும் ஃப்ராட் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காகவும் நிறுவுவார்கள். இவ்வாறு புலிகளால் நிறுவப்பட்ட யூரோ உக்ரைன் கன்சல்டிங் ஏஜென்சியின் ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா லண்டன் நகரிலும், கிளை அலுவலகம் ஒன்று உக்ரைன் தலைநகரமான கீவ் நகரிலும் நிறுவப்பட்டது. இந்த நிறுவனம் உக்ரைன் அரசுக்கு சொந்தமான ரூப் ஜோன் கெமிக்கல் ஃபேக்டரியிடம் ஒட்டுமொத்தமாக அறுபது டன் எடை கொண்ட இரண்டு விதமான வெடிப்பொருட்கள், மிகப்பெரிய அளவில் எலக்ட்ரிக் டைமிங் கேப்ஸ் மற்றும் டெட்டனேட்டர் வயர், மேலும் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து டன் சிமெண்ட் மற்றும் ஒரு ஸ்போர்ட்ஸ் விமானத்திற்கான ஆர்டர் கொடுத்தது. இவ்வளோ பெரிய அளவில் வெடிப்பொருட்களின் ஆர்டர் என்பதால் இது உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. இந்த ஆர்டரை பூர்த்தி செய்ய உக்ரைன் நாட்டின் மந்திரி சபையும் உள்துறை அமைச்சரும் அனுமதி வழங்கினார். இந்த ஆர்டருக்கான பணத்தை புலிகள் பல வங்கி கணக்குகளின் வாயிலாக செலுத்தினர். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இரண்டு விதமான வெடிப்பொருட்களை புலிகள் வாங்கினர். ஒரு வெடிப்பொருளுக்கான பணத்தை சிங்கப்பூரில் உள்ள ஒரு சிட்டி பேங்க் வங்கி கிளையிலிருந்து, இது கேபி அவர்களுக்கு சொந்தமான கணக்காகும். இன்னொரு வெடிப்பொருட்கான பணத்தை ஜெர்மனி நாட்டில் உள்ள பிராங்க்ஃபர்ட் நகரில் உள்ள ட்ரெஸ்னர் வங்கி கிளை ஒன்றிலிருந்தும் செலுத்தப்பட்டது. அதே போல டைமர் கேப்ஸ் மற்றும் டெட்டனேட்டர் ஒயர்களுக்கான பணம் கிரேக் நாட்டின் தலைநகரான ஏதென்ஸ் நகரில் உள்ள சிட்டி பேங்க் வங்கி கிளை ஒன்றிலிருந்து அமெரிக்கா நியூயார்க் நகரில் உள்ள சிட்டி பேங்க் வங்கி கிளை ஒன்றிற்கு பணம் அனுப்பப்பட்டு இந்த நியூயார்க் கிளை கணக்கில் இருந்து பணம் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் அரசின் ரியூப்சோன் கெமிக்கல் ஃபேக்டரி இரண்டு வகையான வெடிப்பொருட்கள், அதாவது ஒட்டுமொத்தமாக அறுபது டன் எடை கொண்ட வெடிப்பொருட்கள், பெருமளவில் டைமர் கேப்ஸ் மற்றும் டெட்டனேட்டர் ஒயர்கள், முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து டன் சிமெண்ட் மற்றும் ஒரு ஸ்போர்ட்ஸ் விமானத்திற்கான ஆர்டரை புலிகளுக்கு டெலிவரி செய்தது. இந்த சரக்கு அனைத்தையும் புலிகள் ஸ்வீனி என்ற பெயர் கொண்ட ஹோண்டுராஸ் நாட்டு கப்பலில் ஏற்றினர். அந்த ஒன் சீட்டர் ஸ்போர்ட்ஸ் விமானம் பிரிக்கப்பட்டு பின்பு கப்பலில் ஏற்றப்பட்டது. இந்த கப்பல் கருங்கடல், அதாவது பிளாக் சீ கடலில் உள்ள உக்ரைன் நாட்டு துறைமுகமான நிக்கோலேவ் துறைமுகத்திலிருந்து ஈழத்தை நோக்கிய தனது பயணத்தை தொடங்கியது. இந்த கப்பல் துருக்கி நாட்டில் உள்ள ஒரு துறைமுகத்தின் ஊடாக பயணித்து மத்திய தரைக்கடல் ஊடாக அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கியது. பின்பு ஆப்பிரிக்க கண்டம் முழுவதையும் சுற்றி வந்து இந்திய பெருங்கடலுக்குள் வந்தது. அதன் பின் வழக்கம் போல தென்கிழக்கு ஆசிய நாடு ஒன்றின் துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தது. பின்பு அனைத்து சரக்குகளும் பிரிக்கப்பட்டு சிறிய கப்பல்களில் வைத்து தமிழீழ கடற்பரப்புக்கு, கிழக்கில் சர்வதேச கடற்பரப்பு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து கடற்புலிகளின் பலத்த பாதுகாப்புடன் ஈழத்துக்கு கொண்டு வர செல்லப்பட்டது. புலிகள் ஈழத்திற்கு மிகப்பெரிய அளவில் வெடிப்பொருட்களை வாங்கி வந்திருக்கிறார்கள் என்ற தகவல் இலங்கை அரசு வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியது. இதை கேட்கும்போது சிலருக்கு இதில் என்ன பெரிய விஷயம் என்று தோணலாம். ஆனால் இவ்வளவு பெரிய அளவில் வெடிப்பொருட்களை ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு விற்குமே தவிர ஒரு போராளி இயக்கத்துக்கு நேரடியாக விற்காது. அதுவும் புலிகளுக்கும் உக்ரைனுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி இருக்கும்போது புலிகள் எப்படி இவ்வளவு பெருமளவில் வெடிப்பொருட்களை வாங்க உக்ரைன் நாட்டு அமைச்சரவை கிளியரன்ஸ் கொடுத்தார்கள்? வீடியோவின் தொடக்கத்தில் ஈரோ உக்ரைன் கன்சல்டிங் ஏஜென்சி என்று ஒரு ஷெல் பன்னாட்டு நிறுவனத்தை புலிகள் நிறுவினர் என்பதை பார்த்தோம். அதே போல முன்கூட்டியே வங்காளதேசத்தின் தலைநகரான தாக்காவில் கார்ல்டான் ட்ரேடிங் என்னும் ஒரு ஷெல் நிறுவனத்தை புலிகள் ஏற்கனவே நிறுவியிருந்தனர். இந்த கார்ல்டான் ட்ரேடிங் என்னும் பெயர் கொண்ட வங்காளதேச நிறுவனத்திற்காக தான் யூரோ உக்ரைன் கன்சல்டிங் ஏஜென்சி நிறுவனம் இந்த ஆர்டர் கொடுத்ததாக கூறியது. மேலும் இவ்வளவு பெரிய அளவில் வெடிப்பொருள் ஒரு நாட்டிற்குள் கொண்டு செல்ல அந்த நாட்டின் பாதுகாப்பு துறையின் அனுமதி தேவை. எனவே புலிகள் வங்காளதேச அரசின் பாதுகாப்பு அமை அமைச்சர் வழங்கியதாக ஒரு போலியான எண்ட் யூசர் சர்டிபிகேட் உக்ரைன் அரசிடம் சமர்ப்பித்தது. வங்காளதேச பாதுகாப்பு அமைச்சரின் எண்ட் யூசர் சர்டிபிகேட் சமர்ப்பிக்கப்பட்டதால் தான் உக்ரைன் நாட்டின் அமைச்சரவை மற்றும் உள்நாட்டு அமைச்சரின் கிளியரன்ஸ் புலிகளுக்கு எளிதாக கிடைத்தது. பின்பு நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த சரக்குகளுக்கான பண பரிவர்த்தனைகள் அனைத்தும் சட்டப்பூர்வமாக, அதாவது லீகலி நடைபெற்றதாகவும் தெரிய வந்தது. அதாவது பண பரிவர்த்தனையை வைத்து யாரையும் தண்டிக்க முடியாத சூழ்நிலை. இலங்கை அரசு உக்ரைன் அரசிடம் இவ்வளவு பெரும் அளவில் வெடி வெடிப்பொருட்களை நீங்கள் எப்படி பேக்ரவுண்ட் செக் இல்லாமல் வழங்கினீர்கள் என்று கேட்டது. அதற்கு அன்றைய உக்ரைன் ஜனாதிபதியின் செய்தி தொடர்பாளர் ஒருவர், அந்த வெடிப்பொருட்கள் அனைத்தும் நான் மிலிட்ரி, அதாவது இராணுவ பயன்பாட்டிற்கு இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்ததால் நாங்கள் எந்த பேக்ரவுண்ட் செக்கும் இல்லாமல் கிளியரன்ஸ் கொடுத்தோம் என்று கூறினார். பொதுவாக சிமெண்ட் தொழிற்சாலை, கல்குவாரிகள், அதே போல் கிணறு தோண்டும் போது பாறை ஏதாவது வந்தால் அதை உடைக்க வெடி வைப்பார்கள். எனவே இது மாதிரியான ஏதாவது ஒரு போலியான காரணம் சொல்லி புலிகள் இந்த ஆர்டரை கொடுத்திருக்கலாம். அன்று உக்ரைன் நாட்டிலிருந்து புலிகள் ஈழத்திற்கு கொண்டு வந்த வெடிப்பொருட்கள் புலிகளின் அடுத்த பத்தாண்டு தேவையை பூர்த்தி செய்யும் என்று இராணுவம் கணித்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.